வணக்கங்க. வில்லேஜ் பூமி யூடியூப் சேனல். இப்போ வந்து பார்த்து பார்த்துருக்கிற இடங்கன்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டங்க, அந்தியூர் வட்டங்க. அந்தியூர் இடத்துல வந்து வெள்ளித்திருப்பூர் பகுதிங்க. வெள்ளித்திருப்பூர்லேருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் வரணுங்க. ஒரு ஆறு ஏக்கராங்க. ரோடு பேஸ் வந்து ஒரு ஐநூறு அடி வருங்க. இப்போ வந்து பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்து குபேர மூலையிலிருந்துங்க. குபேர மூலையிலேருந்து அப்படியே வந்து வாயு மூலை பகுதி பார்க்குறேங்க. சுற்றி வர கம்பி வேலி போட்டுட்ருக்குதுங்க, பென்சிங் போட்டுட்ருக்குதுங்க. ஆறு ஏக்கராங்க.
ராஜா இருக்கு ராஜா.
இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது வந்துங்க குபேர மூலை நோக்கி அப்படி இப்போ பார்த்துக்கிட்டு இருக்குங்க. ஆறு ஏக்கராங்க. இந்த ஆறு ஏக்கராவுக்கு வந்து சென்டரில் அப்படியே நேராக வண்டி தடம் போட்டிருக்குதுங்க. இப்போ இந்த மலைவேப்பஞ்செடி வச்சுருக்குதுலாங்க, அது வரைக்குங்க. அப்படியே சதரத்து சதரமான பூமி தாங்க. கோசக்காய் போட்டு அறுவடை பண்ணியிருக்கிறாங்க. அப்படியே ரெண்டு நெட்டுங்க, ஆறு ஏக்கரா. ஒவ்வொரு பக்கத்துக்கு வந்து மூ மும்மூணு ஏக்கராங்க. சென்ட்ரல் வந்து வண்டி தடம் போட்டிருக்குதுங்க, மண் தடம். தென்னை மரம் மரம் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து முப்பது தென்னை மரம் வருங்க. கோசக்காய் போட்டிருக்குதுங்க. இந்த பக்கத்து சோளம், மக்காசோளம் போட்டிருக்குதுங்க. ரெண்டு நட்டுங்க. தங்குற மாதிரி ஒரு கொட்டாய் ஒன்று போட்டிருக்குறாங்க, செட்டு. ஏதோ அந்த காட்டுக்கு அப்பப்போ அந்த தங்கிக்கிற மாதிரி அந்த கம்பி வேலி பென்ஷன் தாங்க.
இப்போ பார்க்குறது வந்து பார்த்திங்கன்னா அந்த மூளை மூளை தென்னை மரம் தாங்க ஈசானி. அப்படியே ஈசானிலாம் வந்து கட்டாகலைங்க, அப்படியே சதறத்துக்கு சதரமான பூமிங்க. ரோடு பேஸு ஐநூறு அடி வருங்க. ரெண்டு நெட்டுங்க, ஒவ்வொரு பக்கத்து மூணு மூணு ஏக்கராங்க. சென்டரில் வந்து மண் பாதை வண்டி தடம் வந்து காட்டுக்கு போகிற மாதிரி சென்டராக போட்டிருக்குறாங்க. எல்லாம் ட்ரிப்பு ட்ரிப்பு தாங்க. ட்ரிப்பு போட்டிருக்குதுங்க. கோசக்காய்ங்க, கோசக்காய் போட்டு எல்லாம் அறுவடை பண்ணிட்டாங்க. கிணறு இருக்குதுங்க. இப்போ கிணறு கிணத்துக்கு பக்கமாக ஒரு செட்டு ஒன்று தங்கிக்கிற மாதிரிங்க. கிணறு போரு சர்வீஸுங்க. சர்வீஸ் வந்து பத்து ஹெச்பி சர்வீஸுங்க. கிணறு பார்த்துக்குங்க. கிணத்துக்கு வந்து அப்படி சுற்றி வர கம்பி வேலி போட்டுட்டாங்க. அதுக்கு கிணத்துக்கு பின்னாடி வந்து செட்டு ஒன்று போட்டிருக்குதுங்க. கிணத்துல நல்லா தண்ணி கிடக்குது மேலேயேவே, ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. கிணறுலாம் நல்லா பாம்பேரி நல்லா நீட்டாக கட்டி நீட்டாக வச்சுருக்குறாங்க. எல்லாமே ட்ரிப்பு தாங்க. செட்டு ஒன்று தங்குற மாதிரி போட்டிருக்குறாங்க. ஏதோ அப்பப்போ வந்து தங்கிக்கிற மாதிரிங்க. இப்போ இதுதாங்க அக்னி மூலை இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறதுங்க. அப்படியே பூமியில் எக்காட்டையுமே வந்து சதறத்துக்கு சதரமாக தாங்க இருக்கும். இந்த மூலை ஈசானிங்க இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கிறது. இந்த இடம் பிடிச்சிருந்தா ஃபோன் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஃபோன் நம்பரு அறுபத்தி மூணு எழுவத்தொம்போது தொண்ணூற்றேழு தொண்ணூத்தஞ்சு பதினாலுங்க. ஒரு ஏக்கரின் விலை வந்து பார்த்திங்கன்னா அறுபது லட்சம் சொல்கிறாங்க. எதை வாங்க நேரில் குறைச்சி பேசிக்கலாம். வில்லேஜ் பூமி சேனலுங்க. நன்றி, வணக்கம்.
இதுதாங்க வந்து கல் கல் போட்டிருக்குறாங்க. அப்படி கோசக்காய் காட்டு பக்கங்க. இந்த வண்டி தடம் பக்கத்து காட்டுக்காரர் இருக்குதுங்க. அந்த வண்டி தடத்துலேருந்து அக்காட்டுங்க இந்த காட்டுக்கு சென்ற வண்டி தடம் அவங்க போட்டுக்கிட்டாங்க சொந்தமாக. அந்த தென்னை மரத்தை நட்டுங்க. கம்பி வேலி வந்து இந்த ஒரு சைடு மட்டும் போடலைங்க, மீதி பார்த்து மூணு பார்த்து கம்பி வேலி போட்டுட்டாங்க. ரோட்டிலிருந்து அப்படியே பா சைஸு பா வடிவத்துலைங்க. இந்த ஒரு பக்கம் மட்டும் கம்பி வேலி போடலைங்க. தென்னை மரம் ஒரு பத்து முப்பது மரம் வருங்க. அவ்வளோதாங்க தென்னை மரம். காட்டை சுற்றி வச்சுருக்குறாங்கன்னு பாருங்களேன். இதுதான் குபேர மூலை. குபேர மூலையிலேருந்து அப்படியே ரோடு பேஸ் தான் வருங்க. அதுலேருந்து அப்படியே ரோட்டு பக்கத்தையே அப்படியே பா பார்த்தோம்னா பாருங்கள், ரோட்டு பக்கத்து எவ்வளோ நீளம் போகுதுன்னு. இன்னும் கேட்டை தாண்டி கேட்டிலேருந்து அந்த மலை வேப்பஞ்செடி வரைக்குங்க கம்பி வேலி போட்டிருக்குது பாருங்கள். அதுதாங்க வாயு மூலைங்க. வாயு மூலையிலேருந்து அப்படியே சதுரத்துக்கு சதுரமாக தாங்க இருக்குது பூமி. வந்து குறையெல்லாம் சொல்ல முடியாதுங்க. இது வந்துங்க ஈசானிங்க. ஈசானி இழுத்த மாதிரி தான் வருதுங்க. ஈசானி இலக்குன்னு க சதுரமாக இருக்குதுன்னு பாருங்களேன். ஈசானியெல்லாம் கட்டாலும் நேருக்கு நேராக இருக்குதுங்க. இது வந்து அக்னி மூலைங்க, நேராக இருக்குதுங்க. அந்த கொட்டாய் நேருக்கு அப்படியே போயிடுதுன்னு பாருங்களேன். அந்த நேருக்குங்க. ரோடு பேஸ் பார்த்துங்க. ரோடு மெயினுங்க. மெயின்லேயே வந்து ஐநூறு அடி வருங்க ரோடு பேஸ் மட்டும். ரோடு பேஸ் சுத்த பத்தமாக ஐநூறு அடி வருங்க.